நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நம்ம இப்போ இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகுது இல்லையா? இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் உங்களுக்கு கோச்சார பலன்கள், பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். சரிங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புரிதலுக்கு பிறகு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதா பார்க்க வேண்டாமாங்கிறது நீங்கள் முடிவு எடுத்துக்கிடுங்க. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமான பலமானதுங்க, அவ்வளவுதான். அதற்கு மேலே நம்ம என்ன தூக்கி பிடிச்சாலும் சரி, என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் சரி, பத்து சதமானம் அவ்வளவுதான் அதோடைய பலம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த பத்து சதமானம் தான். அதற்குட்பட்டு உங்களுக்கு இந்த பொது பலன் இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இல்லைங்க, நான் முழுமையாக ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், வீடு கட்ட போகிறேன், வேலை சம்மந்தமாக முயற்சிக்க போகிறேன், தொழில் பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு உங்கள் முக்கிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகம் தசாபுக்தியை தாங்க பார்க்கணும். அதுக்கு கீழே இருக்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்த்துங்க. மேலோட்டமாக இந்த காலகட்டம் கோச்சார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதில் முதல்ல நம்ம நல்ல விஷயங்கள்ல பார்த்துருவோம். இடமாற்றங்கள் நண்பர்களே, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு விட்டு இன்னொரு வீடு மாறணும்னு நினைப்பாங்க, வாடகையில் இருக்கிறவங்க, அல்லது ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊர் மாறணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இடமாற்றங்களை எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல இடமாற்றங்களை ஏற்படுத்துகிற ஆண்டு. அதே போல் ஒரு சிலர் ஊர் மாற்றமே, சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறது, வெளி மாநிலம் போகிறது, அந்த மாதிரி வெளியிட முயற்சிகள், வெளிநாடு முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்வார்கள். வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகளும் இந்த ஆண்டு மகரத்தை பொறுத்த மட்டிலும் சிறப்பானதாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு நல்ல அமைப்பு. ரெண்டாவது, வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதிலும் குறிப்பாக சொந்த ஊரை விட வெளியூர், வெளிமாநிலம், அந்த மாதிரி வெளியிடங்களில் வேலை தேடுறீங்கன்னா மகர ராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கும். ஆமாங்க நண்பர்களே, வெளியிடங்களில் நல்ல முறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, வெளியிடங்களில் இருக்கிறதுன்னு ஒரு நல்ல ஏற்றம் பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுப விரயங்கள், குடும்பத்தில் நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதற்கான நல்ல சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். அதுவும் குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகுலேருந்து உங்களுக்கு திருமண முயற்சிகள் ஏதேனும் மந்தமாயிருக்கு, திருமணம் நடைபெறாமல் தாமதப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த திருமண அமைப்புகள் அனைத்தும் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். ஸோ திருமணம் திருமணம் சார்ந்த அமைப்புகள் மிக சிறப்பான ஒரு அமைப்புகள்ல உண்டு. அதே போல் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு தொழில் தொழில் சார்ந்த அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களையும் லாபங்களையும் பெற்று தருகின்றது மாதிரியான அற்புதமான காலகட்டம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தொழில் மே மாதத்திற்கு பிறகிலிருந்து நல்ல வளர்ச்சி பெறும். வருமான ரீதியாக நல்ல ஓட்டம் இருக்கும், கையில் நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துறது, தொழில் சார்ந்து நல்ல முன்னெடுப்புகள் எடுக்கிறதுக்கு மிகச்சிறப்பான காலகட்டம்.
தொழில் நல்ல முன்னேற்றத்தை பெறும் அன்பர்களே, அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஆக இயல்பை விட வருமான ஓட்டம் சிறப்பானதாக மே மாதத்திற்கு பிறகிலிருந்து அமையும். சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றம். அதே போல் இந்த உறவுகளுக்கு இடையில இருந்த அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நமக்கு பெரிய பெரிய மனிதர்களுடனான தொடர்புகள் கிடைக்கும். எதிர்பாராத திடீர் சில நன்மைகள் நடைபெறுகின்றது மாதிரியான காலகட்டம். உங்களுக்கு எதிர்பார்த்த இடங்களிலிருந்தெல்லாம் நல்ல உதவிகளும் நல்ல உறவுகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான புது புது உறவுகள் கிடைக்கின்றது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதே போல் உத்தியோகத்திலும் இப்போ இருக்கிறத விட அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நன்றாக நகருவீர்கள். அதில் மாற்றமே இல்லை. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக இந்த விற்க முடியாத சொத்துக்கள் ஏதேனும் இருக்குது, இதை வித்துட்டோம்னா நம்ம ஒரு இடத்துல செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு ஏதேனும் பேச்சுவார்த்தைகள் நடத்துறீங்கன்னா அந்த விற்க முடியாத சொத்துக்களை கூட விற்பதற்கு இந்த காலகட்டம் சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இதெல்லாம் உங்களுக்கு நன்மைக்கான இடங்கள் அன்பர்களே. எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணும்னா ஆமாம், ஒரு சில இடங்கள் உண்டு. முதல் மே மாதம் வரைக்கும், இந்த ஆண்டினுடைய மே மாதம் வரைக்கும் விரய செலவுகள் அதிகரிக்கும். தொட்டதற்கெல்லாம் விரயம். கையிலிருந்து நிறைய பண விரயம் போகிறது. நல்ல விஷயத்துக்கும் இருக்கும், ஒரு சில நேரங்களில் சின்ன விஷயத்துக்கு இருக்கும். அதே போல் மே மாதம் வரைக்கும் சின்ன சின்னதாக ஹெல்த்தில் ஏதாவது தொந்தரவுகள் வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். ஆக உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. மே மாதம் வரைக்கும் விரய செலவுகளை இழுத்து பிடிக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக ஓவராலாகவே இந்த ஆண்டு முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல ஏதாச்சும் ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டே இருக்கும் நண்பர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா சும்மா தேவையில்லாத ஏதாவது ஒன்று பேசுவீங்க, வாக்குறுதியை கொடுப்பீங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வேலை தொழில் அந்த மாதிரியான அமைப்புகளில் நீங்கள் கவனம் செலுத்துங்க, நான் வேண்டான்னு சொல்ல. குடும்பத்துக்கும் நேரம் ஒதுக்குங்க. குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்காததுனாலே பல நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வரும். அதில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஆக மன வாழ்வில் கவனம் தேவை, விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. அதே போல் பிறருக்கு கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, இல்லை யாருக்கும் ஜவாப் ஜாமீன் போடுறது, முன் நின்று காசு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. என்ன நல்ல பழக்கமாக இருந்தாலும் பண விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துகின்றது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைவதனால் மகர ராசி அன்பர்கள் இதற்கெல்லாம் முன்னிற்பதை தவிர்ப்பது மிகச் சிறப்பை தரும். சரிங்களா? மற்றபடி வேறு எதற்கும் கவலைப்பட வேண்டாம். அதே போல் வீண் வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க, அதை மட்டும் பார்த்துக்கிடுங்க. மற்றபடி இந்த காலகட்டம் நன்றாகவே இருக்கிறது. ஐம்பது சதமானம் நன்மை, ஐம்பது சதமானம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த ஆண்டு. ஆக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பொது பலன் தான். எந்த ஒரு முக்கிய விஷயம் செய்வதாக இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை உங்கள் சுய ஜாதகத்தை தசாபுக்தியை பார்த்துக்கிட்டு நல்லா இருந்தால் மட்டும் இறங்குறது நல்லது. சரிங்களா? அதான் அட்வைசபிள். ஆக அனைத்து மகர ராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.